சினிமா பஜாரில் அம்புலி திரைப்படத்தை பார்ப்போம். இந்த யூடியூபியை கிண்டும் போது இந்த படம் நம் கண்ணில் பட்டது. ரெண்டாயிரத்து பனிரெண்டில் வெளியானது. இதன் இயக்கம் ஹரி ஹரீஷ். நடிகர்கள் பர்தீப், அஜய், பார்த்திபன், சந்தனா, கிழேவெட்டிவேல், ஜூலி. இது வித்தியாசமான திகில் மற்றும் அறிவியல் கதை. இதன் சுருக்கமான கதையை பார்ப்போம். அம்புலி என்பது ஒரு கிராமத்தில் பரவும் இரகசியமான கதையைச் சுற்றி உருவான அறிவியல் திகில் திரைப்படம். ஒரு விகிதாச்சாரமான கிராமம், இரவில் நடக்கும் மர்மங்கள், மனிதர்களுக்கு அப்பாற்பட்ட ஒன்றின் ஆவணம் போன்றவை இப்படத்தின் மையம். இரண்டு மாணவர்கள் அந்த மர்மங்களை ஆராய முயற்சிக்கிறார்கள். இந்த விசாரணையின் பின்னணியில் ஒளிந்திருக்கும் விஞ்ஞான காரணங்கள், கிராம மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கைகள் மற்றும் உண்மை நிலை ஆகியவை படத்தின் திருப்பங்கள். படத்தின் வலுவான அம்சங்கள்: த்ரீ டி தொழில்நுட்பம் தமிழில் வெளியான முதல் முழுமையான த்ரீ டி திரைப்படங்களில் ஒன்றாகும். தொழில்நுட்ப ரீதியில் இது ஒரு முயற்சியாக பார்க்கப்படுகிறது. புது முயற்சி. கிராமம், திகில், அறிவியல் கனவு என மூன்றையும் ஒன்றிணைத்திருப்பது அபூர்வம். ஒளிப்பதிவு: இரவு பின்னணியில் எடுக்கப்பட்ட காட்சிகள் சிறப்பாக அமைந்துள்ளன. காடுகளும் குளங்களும் காட்சிகளை உயிருடன் காட்டுகின்றன. பாரம்பரியக் கதைகளின் கலவை. இது பேய் கதையா இல்லையா என்ற கேள்விக்கு அறிவியல் விளக்கங்களை சேர்த்திருப்பது வித்தியாசமான அணுகுமுறை. படத்தின் சில தளர்வான விஷயங்கள்: நடிப்பு. சில முக்கிய பாத்திரங்களில் இருந்தும் பசுமை நடிகர்களின் நடிப்பு இயல்பாக தெரியவில்லை. திரைக்கதை வீக்கமாக உள்ளது. சில இடங்களில் கதை மந்தமாக செல்கிறது. மிகுந்த எதிர்பார்ப்பு, குறைவான திருப்தி. த்ரீ டி திகில் என்ற வலைப்பின்னலில் திகிலான அனுபவம் குறைவாகவே உள்ளது. முடிவில் தெளிவான நெடுங்கதையற்ற முடிவு. கதையின் முடிவில் ஒரு சில கேள்விகள் விடையில்லாமல் போகின்றன. அம்புலி திரைப்படம் என்பது தமிழ் சினிமாவில் ஒரு புதிய முயற்சி. திகில், கிராமப்புற சூழல் மற்றும் அறிவியல் புனைகதை ஆகியவற்றை இணைத்த இந்த படம் சிறப்பான தொடக்கத்துடன் சில இடங்களில் மெதுவாக போனாலும் தொழில்நுட்ப ரீதியில் பாராட்டத்தக்கது. புதிய முயற்சிகளை விரும்புவோர் ஒருமுறை பார்வையிடலாம். கிளைமாக்ஸில் இந்த படம் இரண்டாம் பாகம் வருவதாக லீடு கொடுத்தார்கள். ஆனால் வரவில்லை. இந்த படம் வந்து பதிமூணு வருஷம் ஆகிவிட்டது. முன்பு பார்க்காதவர்கள் இப்போது பாருங்கள். யூடியூபில் உள்ளது. மேலும் இந்த படத்தின் இரண்டாம் பாகத்தையும் எதிர்பார்க்கிறோம். மீண்டும் ஒரு சினிமா பஜாரில் சந்திப்போம். அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அழுத்திவிட்டு போகவும். நன்றி, வணக்கம்.